ஹரி ஓம் மகா காளி. நகைச்சுவை நடிகர் மதன்பாப் அவர்கள் மறைந்து விட்டார். அவருடைய ஆத்மா இறை நிழலில் இளைப்பாற பிரார்த்தனை செய்கிறோம். வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்கிற மூதோர் வாக்கு யாவரும் அறிந்தது. அத்தகைய சிரிப்புக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய இத்தகைய கலைஞர்கள் மறைகிற போது மனம் வலிக்கிறது. அதிலும் அண்மை காலமாக திரைத்துறை சார்ந்த சிரிப்பு நடிகர்கள் வரிசையாக மறைந்து கொண்டிருக்கிறார்கள். மானுட வாழ்க்கையில துன்ப துயரங்களை மறந்து மனம் விட்டு சிரிப்பது அருகிவிட்ட ஒன்றாக இருக்கிறது. எந்த மானுடனுடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி குறைவாக இருக்கிறது. மனப்போராட்டங்களும் மன துயர்களும் மிகுந்து இருக்கிறது. ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறான் யாரை கேட்டாலும். நகைச்சுவையை பல்கி பெருக வைக்கக்கூடிய சூழல்கள் இருப்பது இந்த சமூகத்தினுடைய ஆரோக்கியத்தின் அடையாளமாக விளங்கும். இத்தகைய அடையாளமிக்க மானுடர்கள் மறைகிற பொழுது அந்த மறைவோடு சம்பந்தப்படுகிற சில பல சூட்சமங்களை எடுத்து சமூக மக்களுக்கு விவரிப்பதை ஒரு வழக்கில் அடியேன் வைத்திருந்தாலும் இம்முறையை அதே மாதிரியான விஷயங்களை பேசுவதை தவிர்த்து விட வேண்டும் என எண்ணினேன். ஆனாலும் அன்பர்கள் ஓரிருவர் இந்த வீட்டிலையும் அந்த சிலை இருக்கு பார்த்தீங்களா என்று எம்மை பேசும்படி தூண்டுகிறார்கள். ஆனால் இம்முறை மதன்பாப் விஷயத்தில் ரொம்ப அந்த சூட்சமம் பரிசுத்தமாக பளிச்சுன்னு வெளிப்படுது. 9 மாதங்களுக்கு முன்பாக ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி வழங்குகிறார். அதாவது அவருடைய பிறந்த நாளை ஒட்டி அந்த பேட்டியை அவர் தந்திருக்கிறார். அந்த பேட்டியில் தன்னை அறியாமல் சில பல உண்மைகளை பகிர்ந்து கொள்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி என்ன ஒரு ஆஸ்பத்திரியில சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு இருந்தாங்க. போன இடத்துல எனக்கு இருக்கக்கூடிய சில உடல் உபாதைகளை அவங்கள்ட்ட சொன்னேன். கொஞ்ச காலமாக எனக்கு ரொம்ப முதுகு வலி அதிகமாக வருதுங்க அப்படின்னு சொன்னேன். நான் போயிருக்கிறதே ஒரு பெரிய மருத்துவமனை. அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, கையோட சில பல MRI scan மாதிரி சில பெரிய டெஸ்ட்டுகள்லாம் எடுத்து பார்த்துட்டு ஒரு பேரதிர்ச்சியான தகவலை கொடுத்தாங்க. உங்களுக்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய நோய், அது பேராபத்தான நோய், உடனடியாக நீங்கள் பெரிய அளவிலான சிகிச்சைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. கடந்த 3-4 மாசமாக பல லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கிறேன். கடுமையான மன உளைச்சல், இனி நாம் உயிரோடையே இருக்க மாட்டோம் என்கிற உணர்வு எனக்கு வந்து விட்டது. ஆனால் பாருங்க, எனக்கு கொஞ்சம் கடவுள் பக்தியெல்லாம் இருந்தால் கூட இப்போதான் நான் கடவுளை முழுமையாக நம்புகிறேன். அந்த நோய் என்னுடைய உடலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இப்போ முழுசாக விடை பெற்று விட்டது அப்படின்னு சொல்கிறார். இந்த ஆண்டு இல்லாத ஒரு பழக்கமாக இந்த முறை தான் என்னுடைய பிறந்த நாளுக்கு உங்களிடம் நான் பேட்டி கொடுக்குறேன். ஏன்னா நான் இந்த நோயிலிருந்து முழுமையாக குணம் பெற்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காகவே இந்த பேட்டிக்கு நான் ஒத்துக்கொண்டேன்னு அதிலே சொல்கிறார். அந்த பேட்டியின் போதே அவருடைய வீட்டு முகப்பில் ஒரு மரஸ்டூலின் மீது இந்த சிரிக்கும் புத்தர் உயரமான சிலை இருப்பதை ஒரு நொடி காட்டுகிறார்கள். அந்த பேட்டி எடுக்க வந்தவர் ஒரு பிறந்த நாளுக்காக வந்து பேட்டி எடுக்கிறார் அல்லவா, அதனால் எங்களுடைய பிறந்த நாள் பரிசுன்னு ஒரு பரிசு பொருளை கொடுக்கிறார். அவர்கள் கொடுத்த அந்த பரிசு பொருளை வழக்கத்துக்கு மாறாக அங்கேயே பிரித்து அவர்கள் கொடுத்த பரிசு பொருள் இதுதான் என்று அந்த நேயர்களுக்கும் காட்டுகிறார். அவர்கள் கொடுத்த அந்த பரிசு பொருள் ஒரு லாஃபிங் புத்தா.
அதாவது இப்போ ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி சாக கடந்தேன். நான் பிழைக்க மாட்டேன்னாங்க. பிழைப்பேனா மாட்டேனாங்கிறதையே ஒரு 6 மாசம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னாங்க. இப்போ அந்த 6 மாசத்துக்குள்ள எப்படியோ பிழைச்சு வந்துட்டேன். இதுதான் என் லைஃப்ல மறக்க முடியாத விஷயம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஓ.
திடீர்னு வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல தலைமை வைக்க போனேன்.
ம்.
அது ஒரு ஹாஸ்பிட்டல்.
ஓகே.
அப்போ எனக்கு முதுகு வலி இருந்தது. அப்போ வந்து இருந்தோன்னே செக் பண்ணாங்க. செக் பண்ணால் ஏதோ ஒரு மிகப்பெரிய வியாதி பேரை சொன்னாங்க. பண்ணிட்டு அதை அப்புறம் மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. லட்சக்கணக்கான ரூபாய், தாங்க முடியாத வலி, சாக போகிறேங்கிற நினப்பு, இதோடையே இருந்துட்டு இருந்தேன். வெளியில சொல்லலை. உண்மையாகவே கடவுளை ரொம்ப நம்ப ஆரம்பிச்சது இப்போதான். ஏதோ பார்த்தேன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது, அப்புறம் பார்த்தேன் இல்லமே போயிடுச்சு. அதை கொண்டாடவே இன்னைக்கு நான் உங்களை ஒத்துட்டேன்.
பெரும்பாலான வீடுகளில் இந்த பொருள் மற்றவர்களுடைய பரிசாகத்தான் உள் நுழைகிறது.
பதுமைகளுடைய சூட்சமங்களை அண்மை காலத்தில் அடியேன் பலமுறை பேசியிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த பதுமை, அதாவது இந்த பொம்மையினுடைய சூட்சமங்களை பலவாறு எடுத்து கூறியிருக்கிறோம். இந்த இடத்தில் நாம் அறிய வேண்டிய ஒரு சூட்சமம், தனக்கு வந்த அந்த பரிசை அவர் காட்டுகிறார். அங்கே ஒரு சூட்சமம் வெளிப்படுகிறது. பல வீடுகளுக்கு, பல நிறுவனங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் இத்தகைய வடிவமான இந்த பொம்மைகள் உள் நுழைகிற போது அது ஒரு எதிர்மறையான ஆற்றலாக நுழைவதும் ஏதோ ஒன்றை கொடுப்பதற்கு பதிலாக எடுப்பதுமாக இருக்கிறது என்பதை நாம் பலமுறை பேசியிருக்கிறோம். இவருடைய மரணத்திலும் இந்த சூட்சமங்கள் சம்பந்தப்படுவதை சமூகத்தாருக்கு அறிவிக்கிறோம். ஒரு மனிதனுக்கான ஏதோ ஒரு பேரிழப்போ துயரமோ வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சகுனம் போல் இந்த விஷயங்கள் கைமாறுவதும் உள்நுழைவதும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக பதுமைகள் நாம் யாரிடமிருந்தும் அன்பளிப்பாக பெறுகிற போது கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பதுமைகளை எவ்வாறு பராமரிக்கணும் என்பது குறித்து ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஹரிஓ மகா காளி.